இன்றைக்கி செம ஹெல்தியான godhumai Rava uppuma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Samba godhumai Rava uppuma இது இந்த உப்புமா பேர். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி நல்லா ஹெல்தி வெர்ஷனாக இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்பா கோதுமை ரவை உப்புமாவோட சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய், நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இது எல்லாமே ஆட் பண்ணி லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுமே வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. துருவன இஞ்சி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டுக்கோங்க. காரத்துக்கு நீட் நீட்டாக கட் பண்ண பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீட் நீட்டாக தின் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம், ஒரே ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ் பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ண கேரட், நீங்கள் பீன்ஸு, ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர், பொட்டேட்டோ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த வெஜிடபிள் மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சம்பா கோதுமை ரவை இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஹெல்த்தியாக சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கார சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும், சட்னி நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைனாலும் சும்மா கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ரெசிபியை பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.